கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ. எனது அன்பு இறைமக்களே, இந்த ஆறாம் அதிகாரத்திலே சாலமோன் அவர்கள் அதாவது அறிவியல் சார்ந்த சிந்தனைகளை ஒவ்வொரு வசனத்திலேயும் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். அதுக்கு முன்ன நீங்க வாசித்திருப்பீங்க அப்படின்னா, சோம்பேறியே நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்ப, அதுக்கு முன்ன இன்னும் ஒன்பது எட்டு அப்படி வசனங்களை பார்க்கின்ற போது, எறும்பு கோடை காலத்திலே அது உணவுகளை சேர்த்து கொள்ளும், மழை காலத்திலே அதை தின்கும். இப்படி எறும்பை குறித்து அதிகமாக ஒரு மனிதன் தூங்கினால் என்ன நடக்கும் என்பதை குறித்து, அதிகமாக தூங்கினால் அவனுக்கு தரித்திரம் வரும் என்று குறிப்பிட்டு இந்த வா வாசகத்தை சாலமோன் ஞானி சிறப்பான முறையிலே பதிவு செய்கிறார். இப்ப வாசிக்கப்பட்ட அந்த வசனம் இன்னும் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், கை முடக்கி கொண்டு தூங்கட்டும். இப்படி ஒரு மனிதன் நாட்களையும் நேரத்தையும் தூக்கத்தில் செலவழித்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைய முடியாது, உயிர் உயர் பதவியை அடைய முடியாது, நாட்கள் வீணாகிவிடும் என்பது இந்த வசனத்தின் ஞானி சாலமோனுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஆனால் என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, தூக்கம் ஒரு மனிதனுக்கு தேவை. ஆண்டவரே எல்லாத்தையும் படைத்து அவர் ஓய்ந்திருந்தார் என்பதெல்லாம் படிக்கிறோம். அதே அந்த தூக்கத்தை முழு நேரமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் இந்த சமுதாயத்திலே நாம் தூங்கிவிடுவோம் என்று சொன்னால் அந்த தூங்குற நேரத்தில் நம்முடைய உயர்வை மற்றவன் பறிக்கக்கூடும். இதெல்லாம் நாம் உலகம் சார்ந்த சமுதாயத்தை சார்ந்த இருக்கிற உண்மைகள். ஆனால் தேவையான ஓய்வையும் தேவையான தூக்கத்தையும் மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு ஆண்டவர் துணையோடு இந்த சமுதாயத்திலே உழைத்து உயர்வான ஆசீர்வாதங்களை பெற்று கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.